ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தினுடைய இறுதியில் எங்களையெல்லாம் அழைத்து ஒருங்கே சங்கமிக்க செய்து ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஆகிரி யௌமின் மின் ஷாபான். ஹஸரத் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷாபான் மாதத்தினுடைய இறுதி நாள் எங்களை எல்லாம் ஒன்று கூட்டி அமர வைத்து எதிர் வருகின்ற ரமதான் எப்படிப்பட்டது என்று எங்களுக்கு உரையாற்றினார்கள். அதன் துவக்க வார்த்தையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கது அதல்லக்கும் ஷஹருன் அதீம், ஒரு மகத்தான மாதம் உங்கள் மீது நிழலிட இருக்கிறது என்று சொல்லித்தான் அந்த பயானையை ஆரம்பித்தார்கள் என்று சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற செய்தி பைஹக்கி உள்ளிட்ட நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஹதீஸினுடைய தொடரில் நீண்ட செய்தியாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதன் சிறப்புகள் என்ன, அதில் ஆர்வப்படுத்துகிற பல்வேறு செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஷஹரு சபர், அது ஒரு பொறுமையான மாதம், பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதம் என்று சொன்னார்கள். ஷஹருல் முவாசாத், அது ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்ட வேண்டிய மாதம் என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் விலாவாரியாக அன்றைய தினத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்த அந்த உபதேசம் எங்களை எப்படி உற்சாகப்படுத்தியது என்றால், ரமதானை நம்ம தவறவிடக்கூடாது, அதை நம்ம நம்ம ரொம்ப சிறப்பாக நம்ம பயன்படுத்த வேண்டும் என்கிற உணர்ச்சி எங்களில் ஏற்பட்டது. உணர்வூட்டுகிற உபதேசமாய் அமைந்ததாய் அருமை சஹாபாக்கள் சொல்கிற செய்தி ஹதீஸ்களில் வருகிறது. அந்த அடிப்படையில் எதிர் வருகின்ற ரமதான் நமக்கு மிக சிறப்பான ரமதானாய், கடந்த ரமதானை விட அமல்களில் நமக்கு முன்னேற்றத்தை தருகிற ரமதானாக, கடந்த ரமதானை விட இந்த ரமதான் அல்லாஹுக்கும் நமக்குமான நெருக்கத்தை இன்னமும் கூட்டுகிற ரமதானாக, கடந்த ரமதானை விட நமக்கு தக்வாவை மேம்படுத்துகிற ரமதானாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. நோன்பினுடைய நோக்கம் என்ன, நோன்பினுடைய சிறப்புகள் என்ன, ரமதான் மாதத்தினுடைய வாக்கியங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த ரமதானுடைய ஜும்ஆக்களில் விரிவாக பேசப்பட இருக்கிறது என்ற போதிலும் கூட, எதிர் வருகின்ற ரமதானை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்த சில செய்திகளை மட்டும் இன்றைய தினத்தில் நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனோ தானோ என்று ஒருபோதும் ரமதானுடைய ஒரு பொழுது கூட கழிந்துவிடக்கூடாது. இது ஒரு சீசன் காலம்.
ஒரு வியாபாரியை பொறுத்தவரை தீபாவளி சீசனோ பொங்கல் சீசனோ அல்லது இது போய் ஏதோ ஒரு வியாபாரிக்கு அவருடைய வியாபாரம் சார்ந்த சீசன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சீசன் காலத்தில் அவர் உணவை பொருட்படுத்துவதில்லை, தூக்கத்தை பொருட்படுத்துவதில்லை, குடும்ப உறவுகள், விசேஷங்கள், வைபவங்கள் எல்லாவற்றையும் அவர் உதறி விடுகிறார். இது யதார்த்தத்தில் நாம் பார்க்கிறோம். ஒரு சீசன் காலம் அவர் அந்த ஒரு மாச சீசன்ல சம்பாதிச்சுட்டா தான் அடுத்த பதினோரு மாசத்தை வியாபாரத்தை ரன் பண்ண முடியும், ரொட்டேஷன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வியாபாரி முக்கியமான வருஷத்தினுடைய மிக முக்கியமான பண்டிகை காலம், அந்த பண்டிகை காலத்தினுடைய வியாபாரத்துல முக்கியத்துவம் காட்ட வேண்டும் என்று அவர் கருதுகிறார் என்றால், அந்த சமயத்தில் கல்யாணம் வந்து அட்டன் பண்றதில்லை. அந்த சமயத்தில் அவர் வேறு ஏதாவது முக்கியமான குடும்ப நிகழ்வுகள் இருந்தால் கூட பெரிதுபடுத்துவதில்லை. அவர் காலை நேர உணவை பதினோரு மணிக்கு சாப்பிடுகிறார், மதிய உணவை நான்கு மணிக்கு சாப்பிடுகிறார், இரவு அவர் பன்னிரண்டு மணிக்கு தான் கடையை சாத்தியதற்கு பிறகுதான் இரவு உணவை சாப்பிடுகிறார். இப்படியெல்லாம் ஒரு சீசனை அவர் பயன்படுத்துகிற விஷயத்தில் இவ்வளவு கவனம் எடுத்துக் கொள்கிறார் அல்லவா? இது உலகியல் சார்ந்த, துனியா சார்ந்த ஒரு சீசனுக்கு ஒரு வியாபாரி காட்டுகிற முக்கியத்துவம். இந்த உதாரணத்தை முன்வைத்துக் கொண்டு இப்போது ரமதானை அணுகுவோம். ரமதான் என்பது நன்மைகளுக்கான சீசன், ரஹ்மத்தை கொட்டி தீர்க்கிற சீசன். அது யாருக்கும் எவருக்கும் குறை வைக்காமல் அல்லாஹ் வாரி கொடுக்கிறார். அது பாவியோ பாவி இல்லாதவரோ சாலிகானவரோ அவரவரின் தகுதிக்கு ஏற்ப, அவரவரின் துஆவிற்கு ஏற்ப, கெஞ்சலுக்கு ஏற்ப வாரி கொடுக்கிறான் அல்லாஹ். கொஞ்சம் கூட அல்லாஹ் குறை வைப்பதே இல்லை. சின்ன செய்தி, சின்ன அமல், பெரிய அமல் என்றெல்லாம் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு வாரி கொடுக்கிறான் அல்லாஹ். அந்த மாதத்தில், அந்த நேரத்தில் கடல் போன்ற ரஹ்மத்தை அள்ளி செல்வதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு பொழுது கூட, ஒரு நேரம் கூட நாம் வீணாக்கி விடக்கூடாது. கடந்த ஒரு ஊருக்கு பயானுக்கு சென்றிருந்த போது அந்த ஊர்ல ஒரு வீட்டில் விருந்து உபசரிப்பின் போது அவருடைய வீட்டின் அறையில் ஒரு சுவற்றில் அழகாய் ஒரு நேர அட்டவணை போட்டிருக்கிறார்கள். கணவன், மனைவி, இரண்டு பிள்ளைகள் அட்டவணை. இன்று நான் தஹஜ்ஜத்தை நான் நிறைவேற்றி விட்டேன். அதுல கணவன் நாலு ரக்காத்துன்னு டிக் பண்ணிருக்காரு, புள்ள ரெண்டு ரக்காத்துன்னு போட்டிருக்கு, மனைவி ஆறு ரக்காத்துன்னு போட்டிருக்கு. அதற்கு அடுத்து இன்று குர்ஆனை நான் இந்த தினத்தில் குர்ஆனை ஓதினேன். அதுல மனைவி நாலு ஜூசு போட்டிருக்கிறாங்க, கணவர் ஒரு ஜூசு போட்டிருக்கார், புள்ள அரை ஜூசு போட்டிருக்கு. இப்படி ஒவ்வொருவராய் என்ன செய்திருக்கிறார்கள்? ரமலானில் அவருக்கு மத்தியில் போட்டி மனப்பான்மை. ஃபஸ்தபிகுல் கைராத், குர்ஆன் சொல்கிறது நன்மையான விஷயத்தில் போட்டி போடுங்கள். அது வெளியில போய் போடணுங்கிற அவசியம் இல்லை, குடும்பத்திற்குள்ளே ஒரு போட்டி மனப்பான்மை. அப்படித்தான் நம்முடைய சிறுபிராயங்களில் அக்கா இவ்வளவு ஜூஸ் ஓதிடுச்சு, தங்கச்சி இவ்வளவு ஜூஸ் ஓதிடுச்சு, அன்னை இத்தனை ஜூஸ் ஓதிட்டார் என்று போட்டியோடு ஓதிய காலம் எல்லாம் இருந்தது.
இதுவெல்லாம் இன்றைக்கு இருக்கிற இந்த சமூக வலைத்தளங்களின் தொடர்பு நம்மை அதை விட்டும் தூரமாக்கி விட்டது என்பது யதார்த்தம். அன்பிற்குரியவர்களே, நன்மைகளில் போட்டி போடுவது ஒருபோதும் குற்றம் அல்ல, அது வரவேற்கத்தக்கது. குர்ஆன் சொல்லுகிறது, وَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ وَمِنْهُمْ مُقْتَصِدٌ وَمِنْهُمْ سَابِقٌ بِالْخَيْرَاتِ بِإِذْنِ اللَّهِ. ஏனோ தானோ என்று அதை கண்டும் காணாமல் இருப்பவர் அவர் தனக்குத்தானே அநியாயம் செய்கிறார். சில பேர் ரமதான் வருகிற போது கொஞ்சம் பயன்படுத்துகிறார்கள், கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். இவர்கள் நடுநிலையாளர்கள். மூன்றாவது செய்தியை குர்ஆன் சொல்கிறது, சாபிக்கும் பில் கைராத்தி பிஇத்னில்லாஹ், அல்லாஹுவின் அனுமதியோடு நல்ல விஷயத்தில் முந்திக் கொண்டு செயல்படுபவர்கள். அல்லாஹ் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஒரு கடந்த வருடத்தில் என்று கடந்த வருடத்திற்கு முந்தைய வருடம் அவர் சொல்கிறார், ஒரு கணவர், நான் இந்த தடவை ரெண்டு குர்ஆன் ஹத்தம் செய்து விட்டால் எனக்கு நீ ஏதாவது செய்ய வேண்டும், அல்லது முந்தி கொண்டு நான் இருபத்தி ஆறாவது கிழமைக்குள்ள நீ முடிச்சிட்டா நான் உனக்கு ஏதாவது செய்கிறேன், போட்டி போட்டே நான் வெற்றி பெற்று விட்டார் என்று அவர் சந்தோஷமாக சொல்கிறார். இப்படி நன்மைக்கு மத்தியில கணவன் மனைவிக்கு மத்தியிலோ பெற்றோர் பிள்ளைக்கு மத்தியிலோ போட்டி மனப்பான்மை வளர்ப்பது ஒருபோதும் தவறல்ல, அது வரவேற்கத்தக்க விஷயம். ரமதான் அப்படி பயன்படுத்தப்பட வேண்டும். ஒருவருக்கொருவர் அமல்களை பற்றிய பரிமாற்றம் இருக்க வேண்டும். இன்றைய என்ற எதை ஓதிக்கொண்டோம் என்கிற பரிமாற்றம் இருக்க வேண்டும். இன்னைக்கு எவ்வளவு ஜூசு ஓதுன என்று பிள்ளை பெற்றோரை பார்த்து, பெற்றோர் பிள்ளையை பார்த்து கேட்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஏனென்றால் இது சீசன் காலம். இந்த சீசனில் ஒருவரை ஒருவர் அவர் அவரை தன்னுடைய அமல்களில் மேம்பாடு குறித்து, டெவலப்மெண்ட் குறித்து பேச வேண்டிய காலம். ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், தன்னுடைய ஆன்மீக மேம்பாட்டை வளர்த்துக் கொள்வதற்கான காலம் அது. எனவே அதில் வீணான பேச்சுக்கு ஒருபோதும் இடம் இருக்கக்கூடாது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வீணான பேச்சுக்கு இடம் இருக்குமானால் அதை விட தூங்குறது சிறந்தது, தூங்குவது கூட இபாதத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நௌமு ஸாயிம் இபாதத். ஏன், எதனால தூங்குறது கூட இபாதத்னா, தூங்கினா வெட்டி பேச்சு வராது, தூங்கினா புறம் பேச மாட்டோம், தூங்கினா வீணான பேச்சுக்கள் வராது, தூங்கினா யாரை பற்றியும் குறை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்காது. எனவே நோன்பாளி தூங்குவது கூட வணக்கம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி பயன்படுத்துவதற்கு நம்முடைய நேர காலங்களில் அட்டவணை செயல்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பகல் நேரத்தை ஒவ்வொருவருடைய சூழல்களும் அவரவருடைய தகுதிகள் சூழல்கள் தெரியும். சில பேருக்கு ஃபஜ்ருக்கு பிறகு ரெஸ்ட், அப்புறம் ஆரம்பிச்சா ரொம்ப பிஸி ஆயிடுவார். அப்படி சில பேர் இருக்கும். சில பேருக்கு ஃபஜ்ருக்கு பிறகு பிஸி ஆயிடுவோம், பத்து லொகருக்கு பிறகு நாங்க ஃப்ரீ ஆயிடுவோம். இப்படி ஒவ்வொருவரின் தொழில் சூழ்நிலைகள், பணிச்சுமைகள் இதுவெல்லாம் அனுசரித்து பகல் பொழுதை நான் இப்படி பயன்படுத்துவேன், லுகருக்கு பிறகுள்ள நேரத்தை நான் இப்படி பயன்படுத்துவேன், அசருக்கு பிறகுள்ள நேரத்தை நான் இப்படி பயன்படுத்துவேன் என்கிற ஒரு சரியான திட்டமிடுதலோடு ரமதானை நாம் கழிக்க வேண்டும். அது ஏனோ தானோ நினைக்கும் போது நிலையை அமல் செய்யலாம், எப்படி இருக்கக்கூடாது.
இந்த நேரத்தை இதற்கு பயன்படுத்தணும் என்பதாக ஒரு திட்டமிடுதல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானில் எவ்வளவு அமல்களை ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள். அபு ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அக்ஸிரூ மின் ஸிக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகப்படுத்துங்கள் இந்த ரமலானுடைய காலத்தில். இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுவதை அதிகப்படுத்துங்கள், சொர்க்கத்தை அதிகம் கேளுங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பை அதிகம் தேடுங்கள். இதுவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு அல்லவா? அதனால் குர்ஆன் ஓதுவதற்குள்ள நேரம் இது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுவதற்குரிய நேரம் இது, ஸலவாத்துக்களை ஓதுவதற்கான நேரம் இது, கலிமாக்களை ஓதுவதற்கான நேரம் இது என்கிற ஒரு அழகான திட்டமிடுதலோடு ரமலானை நாம் திட்டமிட வேண்டும். இஃப்தாருடைய நேரம் என்றால் இஃப்தார் நேரத்திலே பெரும்பாலும் இந்த கஞ்சி வடையை பற்றியே சிந்திப்பதை தயவு கூர்ந்து அதிலிருந்து வெளிவர வேண்டும். என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை அடிக்கடி நினைவுபடுத்துவார்கள், இந்த நோன்பினுடைய நோக்கமே சமீப காலங்களில் சிதைகிறது. சமீப காலமாக அது சிதைந்து கொண்டிருக்கிறது. ஆனா பதினோரு மாசம் விதவிதமாக சாப்பிட்டோம், வெரைட்டியாக சாப்பிட்டோம். மீண்டும் அந்த ரமதான்லையும் அதே வெரைட்டியில அதுல இன்னொரு வகை இன்னொரு வகை என்று இதை பற்றியே தான் நம்முடைய சிந்தனை போய் கொண்டிருக்கிறது. அது ரமதானுடைய நோக்கத்தை தவற விடுவதற்கு சமமானது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அது ஹவா நப்சு மனோ இச்சை நம்மை வேறு கோணத்தில் இழுக்கிற போது அதை கட்டுப்படுத்துகிற ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் தான் நோன்பு. எப்படி போய் கொண்டிருக்கிறது தெரியுங்களா? சகர் நேரத்தில் பதிமூணு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் பசியா இருக்க போறோமே நினைச்சு முழுசா சாப்பிடுவோம். அப்படி அதுக்கு பிறகு இஃப்தார்ல பதிமூணு மணி நேரம் பசியா இருந்தோமே நினைச்சு ஒரு தடவை வெட்டிடும். இது எந்த வகையில் இதை கணக்கு சேர்க்க முடியும்? சகர் ஒன்றும் ஃபரல் அல்ல, வாஜிப் அல்ல. கவனத்தில் வையுங்கள். கட்டாயம் சாப்பிடணும் அல்ல, ஏதோ கொஞ்சம் சாப்பிடுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிற அந்த சுன்னத்தை நிறைவேற்றுவதற்கு தானே தவிர கழுத்து வரை சாப்பிடுவதற்கு பெயர் அல்ல. பல பேருக்கு சகர் சாப்பிட்டு விட்டு ஃபஜ்ரில் ருக்கு செய்வதற்கு தடுமாறுகிறார்கள். இது யதார்த்தம். நம்முடைய அந்த அளவுக்கு எதையாவது சாப்பிட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவே இல்லை. யார் சொல்லிக் கொடுத்த தன் பண்பாடு இது? அதே போலவே இன்னொரு விஷயம், சகர் குறித்து பேசுகிற போது இதையும் நாம் சில வருத்தங்கள் இருந்தாலும் தெரியப்படுத்தியாக வேண்டும். சகர் உணவை அவரவர் வீடுகளில் சாப்பிட்டு பழக வேண்டும். இந்த இங்க பள்ளிவாசல சகர் போடுறாங்க, அங்க சகர் சாப்பாடு, என்ன நமக்கு என்ன பஞ்சம் வந்துச்சு? அது பயணிகளுக்கும் முசாபிர்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் செய்யப்படுகிற உணவு என்பது அவர்களுக்கு தான் ஜாயிஸானது. இந்த பள்ளியில பிரியாணி போட்டாங்க, அந்த பள்ளியில அதை போட்டாங்க என்று ஒவ்வொரு பள்ளியாக தேடி போய் சாப்பிடுகிற பண்பாடு இருக்கிறது. அது கேவலமானது, அசிங்கமானது. அது நமக்கான ஹலாலான உணவு அல்ல. அது வழிபோக்கர். அதே போல சகர் உணவை ஒரு ட்ரெண்டாக மாற்றி வைத்திருக்கிறார்கள்.
அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாம் நினைவு கூர்ந்தாக வேண்டும். ஒரு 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 ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறாங்க, கல்லூரி மாணவர்களோ பணியாளர்களோ தங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு வெளியிலே போய் உணவு எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு சகர் உணவு ஏற்பாடு செய்யப்படுகிறது என்றால் அது வரவேற்கத்தக்கது. அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை, அதனால அவர்களுக்கு சகர் உணவுகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது என்றால் மிகுந்த வரவேற்கத்தக்கது. அதுக்காக நாம் நிரப்பமாக உதவி செய்ய வேண்டும். ஆனால் இப்போது அப்படியெல்லாம் அல்ல, எல்லாரும் யார் வேணாலும் சாப்பிடலாம், வீட்டுல எல்லாரும் இருக்கும், இருந்தாலும் இங்கே ஸ்பெஷல் உணவு என்று சாப்பிடுவதற்கல்ல. சகர் உணவு என்பது ஏதோ ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு சிறப்பு இரவுகளை விழித்திருப்பதற்காக செய்யப்படுகிறது என்றால், அல்லது வேறு ஏதாவது வெளி பல பகுதிகளில் இருந்து ஒன்று சேருபவர்கள் திரும்ப செல்வதிலே தாமதம் ஏற்படும் என்பதற்காக என்றால் பரவாயில்லை. அதை விடுத்து விட்டு இங்கே சகர் உணவு அங்கே சகர் உணவு ஏற்பாடு என்றவுடன் அதற்காக இரவு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு பிரிப்பரேஷன், வீட்டுல சாப்பாடு இருக்கும், வீட்டுல சாப்பிடுறதுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு மனைவி இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். இருந்தாலும் இதற்காக மெனக்கெட்டு போகுவது எந்த வகையில் அது தகுமானது என்பதை தயை கூர்ந்து அவரவர்கள் பரிசீலனைக்கே நாம் விடுகிறோம். தயை கூர்ந்து சகர் உணவு கலாச்சாரத்தில் ஷரியத் அனுமதித்த விஷயத்தில் தான் செயல்படுத்த வேண்டும் என்பதை தயை கூர்ந்து ஷரியாவுடைய அடிப்படையில் மார்க்க அறிஞர்களை முறையாக அணுகி அதை செயல்படுத்த முற்பட வேண்டும். ஏனென்றால் வெளி நேரத்தில் விட ரமதானுடைய காலத்தில் ஹலால் ஹராமுடைய பேணுதில் அதிகபட்ச கவனம் வேண்டும். உள்ளுக்குள் போகிற ஒரு பருக்கையாக இருந்தாலும் அது ஹலாலாக என்பதை மிகுந்த கவனத்தோடு செயல்படுத்த வேண்டும். ஒரு பருக்கையுடைய ஹலால் அல்லாத ஒரு உணவு நம்முடைய வயிற்றுக்குள் செல்லுமானால் நம்முடைய பதிமூன்று மணி நேர பசியின் நிலை என்ன? அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய சமூகத்தில் கேட்கிற துஆவிற்கு பலனை நாம் எப்படி பெற முடியும்? அன்பிற்குரியவர்கள், இதுவெல்லாம் பரிசீலனைக்குரிய செய்திகளாக நம்முடைய கவனத்திற்கு வைக்கப்படுகிறது. அதே போலவே நம்முடைய இந்த ரமதானுடைய காலத்தில் அல்லாஹ் நமக்கு தருகிற ஒரு மகத்தான வாய்ப்பு என்னன்னா, வருஷம் பூரா கிடைக்காத தஹஜ்ஜத் இந்த ரமலானில் நமக்கு இயல்பாக ஈஸியாக கிடைக்கிறது. வருஷம் பூரா தஹஜ்ஜத்துடைய சிறப்பை பற்றி நமக்கு தெரியும். மினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் குமில் லைல இல்லா கலீலா என்றெல்லாம் அல்லாஹ் ரமலானுல் அந்த தஹஜ்ஜத்துடைய சிறப்புகளை பற்றி குர்ஆனில் நிறைய பேசி இருக்கிறார். மலக்குகள் எல்லாம் ஒன்று கூடி நமக்காக கேட்கிற நேரம் அது. முதல் வானத்திற்கு வந்து ஏதாவது தேவை இருக்கான்னு அல்லாஹ் கேட்கிறான். இதுவெல்லாம் தெரிந்தாலும் நம்முடைய பணிச்சுமைகளின் காரணமாய் தஹஜ்ஜத் மற்ற காலங்களில் கிடைப்பதில்லை. நினைத்தாலும் எப்போதாவது சில சமயங்களில் கிடைப்பதுண்டு. அதற்கு அல்லாஹ் கொடுத்துக்கிற அருமையான வாய்ப்பு, சகருக்கென்றே உணவு சாப்பிட எழுகிறோம் அல்லவா, அதில் ஒரு நான்கு ரக்காத்தை தொழுவதில் எந்த குறைந்து விட போகிறது? இன்னொரு விஷயம், சகர் சாப்பிடுறதுக்கு முன்னாடி நாலு ரக்காத் தொழுதுட்டு அத்தோடு தஹஜ்ஜத் முடிந்து விட்டது என்று நாம் முற்றுப்புள்ளி வைத்து விடக்கூடாது. பாங்கு சொல்லி முடிக்கிற பாங்கு சொல்லப்படுகிற வரை தஹஜ்ஜத்துடைய நேரம் தான்.
அது நடுநிசி நேரம் என்றெல்லாம் நாம் கணக்கிட்டுக் கொண்டிருக்க கூடாது. நாம் சஹருக்காக எழுகிறோம் என்றால் தஹஜ்ஜுத் நாலு ரக்கா தொழுதுட்டா தொழுது முடிஞ்சிச்சுன்னு நினைக்க கூடாது. அல்லது சஹர் உணவை நாம் எடுத்துக்கொண்டோம், இன்னும் ஒரு பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ இன்னும் பாங்கு சொல்வதற்கு நேரம் இருக்கிறது என்றால் அதுவும் தஹஜ்ஜத்து தான். சாப்பாட்டு வேலை முடிஞ்சிருச்சு, இப்ப என்ன செய்யலாம்? அல்லாஹ்வோடு உரையாடுவோம், மன்றாடுவோம். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு அதிகம் கேட்பார்கள். அது முத்தகீன்கள், இரையச்சம் உடையவுடைய அடையாளம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே அன்பான பெருமக்களே, இந்த தஹஜ்ஜத்துடைய பொழுது என்பது நமக்கு இங்கே ஒரு அற்புதமாக இலகுவாக கிடைக்கிற ரமலான். ஒரு முப்பது நாட்களின் தஹஜ்ஜத்தை ஒருபோதும் மிஸ் பண்ணிடக்கூடாது, தவற விட்டுவிடக்கூடாது என்பதில் ஒரு வைராக்கிய உணர்வு இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அது போலவே ரமலானுடைய காலங்களில் மற்ற காலங்களில் தொழுகைகள் கலா ஆகிறது என்றால் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரமலானுடைய காலத்துல ஒரு தொழுகை கூட மிஸ் பண்ணக்கூடாது. நமக்காக நம் சகோதர சமயத்தவர்கள் பணி சுமைகளின் போது, பணிகளின் போது கூட பாய் நோன்பு வச்சிருக்காருன்னு சொல்லி நமக்கு எல்லா சலுகைகளையும் செய்து தருவதுதான் எல்லா இடத்திலும் இருக்கிற நடைமுறை. பள்ளி கல்லூரியிலும் சரி, ஆபீஸ்லயும் சரி, எல்லாம் பாய் நோன்பு வச்சிருக்காருன்னு அவருக்காக எவ்வளவு சலுகைகள் செய்யப்படுகிறது என்பது யதார்த்தம் அல்லவா? நாம் அந்த நேரத்தில் தொழுகைகளில் தயவு கூர்ந்து கவனக்குறைவாக அது அப்புறம் தொழுதுக்கலாம் இப்புறம் தொழுதுக்கலாம் என்பதாக நாம் கலா செய்வது, அதை தாமதம் செய்வது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். முடிந்தவரை இந்த ரமலானுடைய காலத்தில் முப்பது நாட்களும் ஒரு தொழுகை கூட தக்பீர் தஹ்ரீமா தவறாமல் ஜமாஅத்தோடு தொழ வேண்டும் என்பதில் உறுதி எடுக்க வேண்டும். அல்லாஹுடைய சமூகத்தில் துஆவும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அல்லாஹ் தர காத்திருக்கிறான். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். முதல்ல நீங்க உறுதி எடுங்க, அதுக்கு பிறகு அல்லாஹ்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அது போலவே ரமலானுடைய காலத்தில் பிற மாதங்களில் கிடைக்காத ஒரு மகத்தான பாக்கியம் எது என்றால் அது தராவியுடைய தொழுகை. ஃபர்லான தொழுகைகள் பதினைந்து ரக்காத்துகள் இருக்கிறது. ஃபஜ்ர்ல ரெண்டு, லோஹர்ல நாலு, ஆறு, அசர்ல நாலு. அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்தா ஃபஜ்ரு, லோஹர், அசர், மக்ரிப், ஈஷா மொத்தம் பதினைந்து ரக்காத்துகள் ஃபர்லான தொழுகை. வித்ர் வாஜிபை சேர்த்த இருபது ரக்காத். இருபது கடம் இருபது ரக்காத்துகள் கடமையான தொழுகையை நாம் நிறைவேற்றுகிறோம். அதே அளவுக்கு இன்னொரு இருபதை நஃபிலாக நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை தருகிறார். ஒரு இருபது ரக்காத்தை ஃபர்லாக நாம் கடமையாக நிறைவேற்றுகிறோம் அல்லவா, அதே அளவுக்கு ஒரு இருபதை அல்லாஹ் நஃபிலாக, நஃபிலுக்கு ஃபர்லுடைய அந்தஸ்தை தருகிற பாக்கியம் அது.
அப்படிப்பட்ட அந்த தராவீஹுடைய இருபது ரக்காத்தை தயை கூர்ந்து விடுபட்டு விடாமல் பாதுகாக்க வேண்டும். முழு குர்ஆனை கேட்பதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற வாய்ப்பு அது கிடைக்கும் போது கொஞ்சம் தொழுகலாம். முதல்ல ஒரு பத்து ரம்ஜான்ல அவசரமா ஓடி வந்து விடுபடக்கூடாது. அப்புறம் கொஞ்சமா அப்படியே சோர்ந்து போய் கிடைக்கிற ரக்காத்தை தொழுவது என்பதை போலல்லாமல், இன்னும் சில பேர் எப்போ கடைசியா முடிப்பாங்களோ ருக்கு செய்யறதுக்கு அவர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லும்போது தக்பீர் கட்டுற வரைக்கும் சும்மா வெயிட் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறது. அப்படியா நிறைவேற்றுகிற விஷயம்? அல்லாஹுவோடு உரையாடுவதற்கு, அல்லாஹுவோடு பேசுவதற்குள்ள அந்த அற்புதமான பொழுதை இப்படி கழிப்பது சரியாக இருக்குமா என்பதை தயவு கூர்ந்து யோசிக்க வேண்டும். வயதானவர்கள் எல்லாம் இருபது ரக்காத்தை முழுமையாக பூர்த்தி செய்வதுண்டு. வாலிபர்களில் பல பேர் சும்மா உட்கார்ந்திருப்பாங்க. எப்போ யாலமூன் அப்படின்னு சொன்னே முடிக்க போறாங்க, உடனே போய் தக்பீர் கட்டுறது. இது எந்த வகை? ரப்புடைய வீட்டிலே அமர்ந்திருக்கிறோம், அல்லாஹ் பார்க்கிற என்ற உணர்வு நமக்கு வர வேண்டாமா? யாரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் தொழுகிறோம்? அல்லாஹ்வுடைய சமூகத்தில் நின்று குர்ஆனை கேட்பது, உரையாடுவது எவ்வளவு மகத்தான பாக்கியம். அந்த பாக்கியத்தை தவற விடுவது சரியாக இருக்குமா? எவ்வளவுதான் பணிச்சுமைகள் ஆயிரம் இருக்கலாம், ரொம்ப நேரம் நிக்க முடியாதுன்னா ட்ரெயினுக்காக எவ்வளவு நின்றுக்கிறோம், பஸ்ஸுக்காக எவ்வளவு நின்றுக்கிறோம், அர்த்தமல்லாமல் கடையிலே நாம் எவ்வளவு நின்றுக்கிறோம் அல்லவா? அல்லாஹ்வின் முன்னால் நிற்கிற போது மட்டும் கால் வலிக்கிறது என்றால் அதற்கு மனம்தான் காரணமே தவிர கால் காரணம் அல்ல. இது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமமானது. எனவே இது போன்ற தவறுகள் திருத்திக் கொள்ளப்பட வேண்டும். அதுபோலவே இஃப்தாருடைய அந்த புனிதமான பொழுதுகள் இருக்கிறது அல்லவா, இஃப்தாருடைய நேரத்தை நாம் துஆவிற்காக பயன்படுத்த முயற்சிக்க வேண்டும். அது நிறைய சாப்பிடுவதற்காக வெரைட்டி வெரைட்டியா வச்சு வச்சு அழகு பார்ப்பதற்குரிய நேரம் அல்ல. எவ்வளவு மகத்தான நேரம். ஃபர்ஹத்துன் இந்த ரப்பி ஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பிஹி. அது இஃப்தாருடைய நேரத்தில் அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான். நோன்பாளிகளை சந்தோஷப்படுத்துகிற நேரம். அந்த சமயத்தில் பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் பசித்திருந்து அந்த சமயத்தில் அல்லாஹ்வோடு கேட்கிற அந்த துஆவிற்கு எவ்வளவு மகத்தான பாக்கியம் இருக்கு தெரியுங்களா? அல்லாஹ் எவ்வளவு கருணையோடு அவனுடைய அவனை பார்வை பார்க்கிறான். அப்படிப்பட்ட நேரத்துல நாம் என்ன செய்கிறோம் என்றால் வடை பச்சி அது இது இந்த வெரைட்டிலேயே நம்ம கவனம் போகும். இன்னும் சொல்ல போனா துஆவிற்காக இங்கே பள்ளியிலே துஆ செய்கிற ஒரு வழமையை நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தியது. அந்த சமயத்தில் ஏதாவது சில ஆமீனுக்கு துஆவினுடைய பரக்கத்திலாவது நமக்கு பலன் கிடைக்க வேண்டுமே என்பதற்காகத்தான். எனவே வருபவர்கள் முன்பே வந்துவிட வேண்டும். அதற்கான துஆவிலே பலனை பெறுவதிலேயே கவனம் இருக்கணும். வேறு எந்த பக்கமும் கவனம், எனக்கு வடை வச்சாங்களா வைக்கலையா, அதுவா இதுவா, இந்த சிந்தனையே நமக்கு ஆகாது. நான் என் ரப்போடு உரையாடுகிறேன், அதன் பக்கமே நம்முடைய கவனம் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி. அன்பானவர்களே, இது உண்பதற்கான மாதம் அல்ல, உண்பதை கட்டுப்படுத்துவதற்கான மாதம்.
இருக்கிறத பதினோரு மாசம் மிச்ச பதினோரு மாசம் மிஸ் ஆனதெல்லாம் சேர்த்து சாப்பிடுற கலா செய்கிற மாதம் அல்ல. நாம் அப்படித்தான் பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறோம். இது யார் சொல்லிக் கொடுத்தது? நம்முடைய முன்னோருடைய வழக்கமும் இதுவல்ல. ஏதோ நோன்பாளிகள் நம்முடைய ஒரு பதினோரு பதிமூணு மணி நேரம் பசியோடு இருந்ததை குளிர்ச்சிப்படுத்துவதற்காக அதை இதையும் சாப்பிடுற பழக்கம் உண்டானது போய் இது ஒரு ட்ரெண்டா மாறிட்டு வருது. நிறைய இடங்கள்ல இங்க இது ஸ்பெஷல், அங்க அது ஸ்பெஷல்னு சொல்லி இது நம்முடைய இஃப்தாருடைய வயிற்றை கெடுக்கிற ஒரு பண்பாடு உருவாகி கொண்டிருக்கிறது. மறுக்க முடியுமா? வேடிக்கையா எங்க ஹஸ்ரத் அடிக்கடி சொல்லுவாங்க, எப்படி பழக்கப்படுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா, ஒரு ஆளு பஸ் ஸ்டாண்டு ஓரத்துல படுத்து கிடந்தானா, பார்த்தா டெட் பாடி மாதிரி இருந்துச்சு. பார்த்தா ஆளு மூச்சு பேச்சு இல்லாம படுத்து கிடக்கிறானேன்னு நூத்தி எட்டுக்கு போன் பண்ணாங்க. நூத்தி எட்டு வந்துருச்சு. வந்த உடனே செக் பண்ணி பார்த்தா ஹார்ட் பீட் இருக்குது. டாக்டர் யோசிச்சு பார்த்தார், சுத்தமா ஆடாம அசையாம இருக்கானே, ஹார்ட் பீட் இருக்குது. புரிஞ்சு போச்சு, ஒரு நிறைய சாப்பிட்டு இருக்காரு, எவ்வளவு நிறைய சாப்பிட்டு இருக்காரு, கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு இருக்காருன்னு புரிஞ்சு போச்சு. யோசித்து பார்த்தவர் பக்கத்துல உள்ள ஆள்கிட்ட கொஞ்சம் உழுக்குங்கன்றார். உழுக்குனா கொஞ்சம் முழிப்பு வந்துருச்சு. ஆனால் அவர் எங்கும் அங்கும் அசைவதற்கு வழி இல்லை, பேசுறதுக்கே வழி இல்லை, அவ்வளவு சாப்பிட்டு இருக்கிறார். யோசிச்சு யோசிச்சு பார்த்தாங்க, என்ன செய்யலாம், இதுக்கு ட்ரீட்மெண்ட், இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஊசி அதெல்லாம் இல்லைங்க. இந்த ரெண்டு விரல வாயில விட்டு கொஞ்சம் வாந்தி எடுத்தாருன்னா சரியா போயிடும், இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வெளியில வந்தா மூச்சு பேச்சாயிடும், சரியாயிடுவார் அப்படின்னு சொன்ன உடனே படுத்து கிடந்தான் பாருங்க. அவன் சொன்னானா, இந்த ரெண்டு விரல் போகிற அளவுக்கு கேப் இருந்தா நான் ஏன் இந்த ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிடாம வச்சிருக்கேன்னு சொன்னான். நான் எதை நினைவுபடுத்துகிறேன் என்றால், இந்த அமைப்பில் தான் நம்முடைய சஹரும் இஃப்தாரும் கடந்து கொண்டிருக்கிறது. மறுக்க முடியுமா? சஹரும் இஃப்தாரும் ஏதோ கொஞ்சம் வயிற்றை நிரப்புவதற்கு என்ற பழக்கம் தான் மார்க்கம் சொல்லிக் கொடுத்தது. நிறைய சாப்பிட வேண்டும் என்கிற பண்பாட்டை யார் சொல்லிக் கொடுத்தது? அல்லாஹும் ரசூலும் கொண்டு கற்றுக் கொடுத்த பண்பாடாது. எனவே அன்பு அன்பு கூர்ந்து இதை பற்றி நாம் நமக்கு நாமே யோசிக்க வேண்டும். உடம்பு போயிட்டே இருக்க அந்த மிஷினை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய பொறுப்பு அல்லாஹை சார்ந்தது. ஒமா ஜஅல்நாஹும் ஜஸதன் லா யாக்குலூன தஆம். எந்த ஒரு உடம்பையும் சாப்பிடாத உடம்பாக நாம் படைக்கிறோம்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உடல் அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்ட உடல். எனவே ஒரு மிஷினை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு என்ன இருக்கோ அதை விடவும் படைத்த ரப்புக்கு இருக்கிறது. அதற்காக அல்லாஹ் பதினோரு மாசம் வயிற்றுல போயிட்டே இருந்ததை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்காக அந்த மிஷினின் மீது இருக்கிற கருணையின் காரணமாகத்தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ஆனால் இப்போது நோக்கம் தவறு எப்படி போய் கொண்டிருக்கிறது என்றால், பதினோரு மாசத்தை விட அதிகம் சாப்பிடுகிற மாதமாக நோன்பு மாறி இருக்கிறது என்றால் நோக்கம் தவறி கொண்டிருக்கிறது என்பதை வருத்தமாக இருந்தாலும் சற்று யோசிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒன்றை புள்ளி விவரம், உலகத்தினுடைய புள்ளி விவரம் என்ன சொல்கிறது என்றால், உலகத்தில் பட்டினி சாவு அதிகமா, சாப்பிட்டவரின் சாவு அதிகமானு புள்ளி விவரம் சொல்லுது. உலகத்தில் சாப்பிடாமல் இருந்ததால் மரணித்தவர்களை விட சாப்பிட்டு மரணித்தவர்கள் தான் அதிகம் என்பது உலகத்தின் புள்ளி விவரம் சொல்கிற செய்தி. அப்படியானால் என்ன பொருள் என்றால், நிறைய சாப்பிட்டு இறந்து போபவர்கள் தான் அதிகம், பசியால் பட்டினியால் பாதிக்கப்பட்டு இறந்து போபவர்கள் மிகச் சொற்பம் என்று உலகளாவிய புள்ளி விவரம் சொல்கிறது என்றால் எப்படி போய் கொண்டிருக்கிறது என்பதை குறித்து தயவு கூர்ந்து யோசிக்க வேண்டும். எனவே ரமலானுடைய காலம் என்பது மிகவும் கவனமாய் கையாள வேண்டிய மாதம். ஒரு பொழுது, ஒரு அரை ஒரு நிமிடம், ஒரு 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 நிமிடம் வீணாகிவிட்டாலும் அதை குறித்து கவலை வர வேண்டும். ஒரு வாட்ஸ்அப்பை பார்த்து நல்ல செய்தி தானேன்னு பார்த்து ஒரு அரை மணி நேரம் போயிடுச்சு. அரை மணி நேரம் தானே அப்படின்னா அது ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்க முடியாது. அரை மணி நேரம் போயிடுச்சே, ஒரு பத்தாயிரம் ரூபாய் தொலைஞ்சு போனா எப்படி வருத்தமோ அப்படிப்பட்ட வருத்தம் வர வேண்டும். அப்படிப்பட்ட மாதம் அது. தயவு கூர்ந்து இந்த வாட்ஸ்அப் தளங்கள், பேஸ்புக் தளங்கள், இன்ஸ்டாகிராம், அது இது இந்த குப்பைகளை எல்லாம் ஒன்று சேர்க்கிற சமூக வலைத்தளங்கள்ல இருந்து தயவு கூர்ந்து வெளியில வாங்க. வெளியில வர வேண்டிய மாதம். முன்பொரு காலம் இருந்தது, அப்போதெல்லாம் கொஞ்சமாவது ரமதான் காலம் டிவி பார்க்க கூடாதுன்னு பரண்ல தூக்கி வச்சு அப்படியாவது ஒரு பேணுதலை கடைபிடித்த காலம் இருந்தது. அது பேணுதலா பேணுதல் இல்லை, அது வேறு விஷயம். நான் நினைவுபடுத்துவது அப்படி கொஞ்சம் கவனங்கள் எல்லாம் ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும் என்ற சிந்தனை இருந்தது. இப்ப அதையெல்லாம் கடந்து கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் என்ன ஸ்டேட்டஸ், என்ன நல்ல செய்தி தானே என்று பார்ப்போம், அதில் ஒரு மணி நேரம் வீணாகிவிடும். அதை குறித்து கவனம் செய்வதே இல்லை. எது தேவையான செய்தியோ முக்கியமான தகவலோ அந்த குரூப்பை தவிர மற்ற எல்லா குரூப்ல இருந்து லெப்ட் ஆயிடுங்க. அதை எல்லா குரூப்ல இருந்து தகவல்களை பரிமாறுவதற்கு ஊர்பலாயி உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் பார்ப்பதற்குரிய நேரம் அல்ல அது. அல்லாஹுவோடு நம்மையும் அல்லாஹுக்கும் மத்தியிலான அந்த நெருக்கத்தை சீர் செய்ய வேண்டிய மாதம். எனவே அது குறித்தெல்லாம் யோசிக்க வேண்டும். சமூக வலைத்தளங்களில் இருக்கிற நம்முடைய தொடர்புகளை குறைக்க முயற்சிக்க வேண்டும். பகலோ இரவோ, இரவை பகலாக்க முயற்சிக்க வேண்டும். பகல் பொழுதை பயனுள்ளதாக்க முயற்சிக்க வேண்டும். ஒரு நிமிடம் கூட வீணாகாத அளவுக்கு நமக்கு மத்தியிலே போட்டி மனப்பான்மை உருவாக்கப்பட வேண்டும். குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ரமலானுடைய காலத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து முழுமையாய் ஓதி காட்டுவார்கள். கடைசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய பார்வை விட்டும் இந்த உலகை விட்டும் பிரிகிற அந்த நேரத்தில் அந்த வருடம் இரண்டு முறை ஓதி காட்டியதாகவெல்லாம் ஹதீஸில் வருகிறது அல்லவா? அப்படியானால் என்ன பொருள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே ஓதி காண்பித்திருக்கிறார்கள் என்றால் இது ஓத வேண்டிய மாதம். அவரவருடைய சூழலுக்கு ஏற்றாற் போல எவ்வளவு முடியுமோ அதற்காக நாம் ஒரு டார்கெட் வைத்து செயல்பட வேண்டும். கடந்த வருஷம் ஒரு ஜுஸ் ஒரு குர்ஆன் முடிந்ததா, இந்த வருஷம் ரெண்டு குர்ஆன் முடிக்க வேண்டும்.
போன வருஷம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சா இந்த வருஷம் அதே பத்தாயிரத்துல இருக்கிறது இல்ல. அதை விட எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா அவர் பிழைக்க தெரியாதவர் என்று உலகியல் ரீதியாக நாம் பேசுகிறோம் அல்லவா? அப்போ காலத்தினுடைய அவசர உலகத்தின் தேவைக்கு ஏற்ப வருமானத்தில் கூட்ட வேண்டும், வசதியிலே கூட்ட வேண்டும் என்று எப்படி யோசிக்கிறோமோ அதுபோல் ஆன்மீக மேம்பாடு, ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட், அதிலேயும் நமக்கு மேம்பாடு அடைய வேண்டும். போன வருஷத்துல குர்ஆன் ஓதியதை விட இந்த வருஷத்தில் சற்று கூடுதலாய் கூட குர்ஆன் ஓதுவதற்கு வழி என்ன, அது குறித்து யோசிக்க வேண்டும். எனவே இரவோ பகலோ எவ்வளவு நேரங்கள் கிடைக்கிறதோ அந்த நேரங்களை தயவு கூர்ந்து வீணடித்து விடக்கூடாது. நமக்கு கிடைக்கிற நேரங்கள் தஸ்பீ மணியோ அல்லது தஸ்பீ மிஷினோ ஏதாவது ஒன்றை வைத்து பள்ளிக்கு வருகிற அந்த பொழுதுகளை வீணடித்து விடக்கூடாது. நமக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தை தவிர வேறு வேறு நேரங்கள் ஓதுவதற்கு வழி இல்லை என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கும் வருகிற போது பாங்கு சொன்ன உடனே நான் பள்ளிக்கு வரலாம் என்று முடிவெடுத்துக் கொண்டாலே இந்த அமல்களை செய்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். வெளியில போனா தான் என் கவனம் எல்லாம் சிந்தனை மாறிடுது. அப்படியானா முன்பே நாம் வந்து விடலாம், என்ன குறை வந்து விட போகிறது? அப்படியாவது நம்முடைய நேரம் காலங்களை முறையாக திட்டமிட்டு அல்லாஹ்வின் சமூகத்தில் திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக இந்த ரமதானை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதிர்வருகின்ற ரமதான் பயனுள்ள தக்வாவை மேம்படுத்துகிற, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்றுத் தருகிற, நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலான நெருக்கத்தை அதிகப்படுத்துகிற ரமதானாக ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.